இப்ப இன்னைக்குமே என்கிட்ட ஒரு பையன் அண்ணே மருது சேனைக்கு போனா சாவு உறுதி அப்படின்றான்.
ம்.
ஏன்டா அப்படி சொல்றாங்க?
அப்படியா?
மருது சேனைக்கு போனா சாவு உறுதி. முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வந்து ஆஹ் தலைவர். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என் சமூகத்துக்கு அவர் செஞ்ச பணி என்ன? கச்சநத்தம் படுகொலையில இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் ஓரிரு முக்கியமா பெண்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வழக்குல இருக்காங்க. அந்த வழக்கு சம்பந்தமா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்த கூட நீங்க நகட்டல. மஞ்ச பச்சை கயிறை கட்டிக்கிட்டு பசும்பொன் வாழ்க வாழ்கன்னு கத்துனேன்.
கட்டிக்கிட்டு. ம், ம்.
எனக்கு எங்க அண்ணன் பேச்சை கேட்டோன்னா அன்னைக்கு நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓடியான்ட்டேன்.
ம், ம்.
இப்ப உனக்கு அரசியல் செய்ய ஆள் இல்ல. எந்தெந்த மாவட்டத்துல அகமுடையர்கள் எந்தெந்த பட்டத்துல வாழ்றாங்க அப்படின்றத
அப்படிங்களா?
ஓட்ட சஃபாரி காரு, எனக்கு அப்போ ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு தான் இருக்கும். ஒரு ஓட்ட சஃபாரி காரு, அந்த சஃபாரி கார்ல தமிழ்நாடு முழுக்க போய் கிரவுண்ட் களம் வேலை பார்த்து இந்தந்த மாவட்டத்துல இந்தந்த பட்டத்துல வாழ்றாங்கப்பா.
ம். ம். ம்.
இன்னைக்கு யா இன்னைக்கு அதை யார் வேணாலும் கொண்டாடலாம். அதே மாதிரி இன்னைக்கு வரல, நேத்து பிறந்துட்டு இன்னைக்கு வரல அரசியலுக்கு வந்து அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் முத்துப்பாண்டி வந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அமைப்பு இருக்கையிலேயே வந்து மாநில இளைஞரணி செயலாளரா இருக்காரு.
ம், ம். ம், ம்.
அண்ணனுக்கு ஒரு பேர் வேற கொடுத்திருக்காரு ஐயா வந்து லட்சிய வேந்தன் அப்படின்னு.
லட்சிய வேந்தன். ஆ.
லட்சிய வேந்தன்.
முத்துப்பாண்டியன் முத்துப்பாண்டியன் புரட்சி வெங்க இப்பதான். அப்ப லட்சிய வேந்தன் முன்னாடி.
இவ்வளவு நாள் வந்து நீங்களும் பேசிக்கிட்டே இருந்தீங்க, நாங்களும் கடந்து போறோம் அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க பெருசா மதிக்கக்கூடிய madurai யில உள்ள நபர்கள் எல்லாருமே பெருசா மதிப்பாங்க எங்க ஐயா நல்ல கண்ணு சேர்வை அவங்கள. அவங்க குடும்பத்துல பொண்ணு கொடுத்துருக்கீங்க, அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்ப வரைக்குமே நாங்க கடந்து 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 போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. இன்று நம்முடைய சமகால அரசியல் குறித்து பேசுவதற்காக மருது மக்கள் இயக்கத்தினுடைய தென்மண்டல மாணவரணி செயலாளர் செண்பகமூர்த்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர் அன்போடு வரவேற்போம். வணக்கம் மூர்த்தி, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆஹ் ஒண்ணும் இல்ல, இப்ப சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களை ரொம்ப தரக்குறைவாகவும் ஒருமையில ரொம்ப மிகவும் வன்ம அப்படி வன்மத்தை கக்குற விதத்துல மருது சேனை அப்படிங்கிற ஒரு அமைப்போட தலைவர் aadhi naarayanan அவர்கள் வந்து ரொம்ப பேசியிருக்காப்புல. இது குறித்து தான் உங்கள்ட்ட வாதிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அவர் என்ன சொல்றாப்புலன்னா, அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு மலையாளி, அவர் தமிழரே கிடையாது, அவர் எப்படி தமிழ் தேசியம் பேசலாம் அப்படிங்கிறாப்புல. இன்னும் பல பல விடைகளை அடிக்கிட்டே போறாப்புல. அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றத தாண்டி ஆஹ் ஒருமையில பேச ஆரம்பிச்சாரு. அவர் குடும்பம் குறித்து, நான் seeman அவருடைய குடும்பம் குறித்துலாம், உன் பொண்டாட்டி கூட்டிட்டு நீ அங்கே போ, நீ வந்து கொண்டு காசுக்கு ஒரு கோடி ரூபாய் யாராவது கொடுத்தா உன் பொண்டாட்டி கூட்டிட்டு நீ கடல்ல போயிரு அப்படின்னு ரொம்ப ஒருமையில பேசுறாப்புல. அவரும் ஒரு அகமுடைய சமூக அமைப்பு அப்படின்னு வச்சிருக்காப்புல. நீங்களும் ஒரு அகமுடைய சமூக சமூக அமைப்பு அப்படின்னு வச்சிருக்கீங்க. நீங்க அண்ணன் seeman அவர்களுக்கு ஆதரவாக களமாடுறீங்க. அவர் வந்து அவர் எதிராக களமாடுறாரு. அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன, நோக்கம் என்ன, இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல, முதல்ல வந்து அண்ணன் சீமானை வந்து மலையாளின்னு சொல்றாரு, அதுவே தவறு. ஏன்னா எந்தவித ஆதாரமும் இல்லாம மலையாளின்னு சொல்றாரு. அவருக்கு பாத்தீங்கன்னா சொந்த ஊர் பாத்தீங்கன்னா அரணையூர். அவங்க அம்மா பிறந்தது அரணையூர் பக்கத்துல நெடுங்குளம். அவங்களுக்கான குலதெய்வம் பாத்தீங்கன்னா முடிக்கரை காளி தான் அவங்களுக்கான குலதெய்வம். மலையாளிக்கு எப்படி இங்க ஒரு குலதெய்வம் வரும்?
உங்களுக்கு அங்க அங்காளி அங்காளி பங்காளி எல்லாம் இருக்கான், வேணும்னா போய் கேட்டுக்கோங்க. இது மாதிரி வந்து தொடர்ச்சியா எல்லாத்தையுமே ஒரு திட்டமிட்டு தாக்குதல் நடத்துறது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந் அங்க ஒரு பிரச்சனை ஆகுது. அங்க ஒரு தலித் தலைவரை வச்சு அந்த பிரச்சனையை சரி பண்ணி அங்க இருந்து madurai யில வர்ற madurai க்கு வர்றாரு. madurai க்கு வந்து இங்க என்ன பண்றாங்க, இந்த மணல் குவாரிகள், மணல் மாஃபியாக்கள் இருக்காங்களா, இவங்களோட வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைஅப் ஏற்படுது.
ஆமா.
அதுகளை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிட்டே வந்துட்டே இருக்காரு. அப்ப இவருக்கு அந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கூடுது.
ம்.
அங்க ஏற்கனவே ஒரு கொலை வழக்கு இருக்குது சென்னையில, அதை பேசி முடிச்சிருக்காங்க ஒரு தலைவரை வச்சு. இங்க வந்த உடனே இங்க திருப்பி ஒரு வழக்காகுது. இப்படியான சிக்கல் வரையில அப்ப நமக்கு பாதுகாப்பு என்ன அப்படின்னு கேட்கையில, பாதுகாப்பு வந்து அமைப்பு தான், சங்கம் தான், சாதிய சங்கம் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு முன்னாடியே இப்ப இப்ப உடைய சமூகம் எப்ப இந்த சங்கம் இந்த இயக்கம் இதெல்லாம் முடியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கே பி ராமகிருஷ்ணன் சுவாமி எழுச்சியாசன் ஒருத்தர் இருந்தார். எழுச்சியாசன் கே பி ராமகிருஷ்ணன் சுவாமி. அவர் இறப்புக்கு பிறகு பாத்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே இந்த சமூகத்தினுடைய அரசியல் வாழ்க்கை அப்படியே முடியுது. திருப்பி அப்புறம் நம்ம எந்திரிக்கிறோம், மத்த எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஆஹ் ஸ்ரீபதி வந்தாரு, அண்ணன் ரஜினிகாந்த் அண்ணன் வந்தாரு, தொடர்ச்சியா அந்த சமூகத்துக்கு குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எல்லாரும் போய்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் போகையில எப்படி போறாங்க அப்படின்னா, யாருமே யார்கிட்டயுமே பணம்லாம் கிடையாது, பொருளாதாரம்லாம் கிடையாது. அங்கங்க அங்கங்க அவங்களுக்கு நடக்கிற அநீதிகளை தட்டி கேட்கறது, இந்த மாதிரியானதுலதான் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப பார்த்தாலே தெரியுது, இந்த கொலையில தான் முடியுது.
ம்.
அப்ப அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அமைப்பு வந்து காவுதான் வாங்குது இது வரைக்கும் எல்லாத்தையுமே.
இல்ல, அந்த கொலையை எப்படி நீங்க இவர் மேல எப்படி பழிய போடுவீங்க?
என்ன கொலையா?
நீங்க சொல்றீங்களா அந்த கொலையில முடிஞ்சுன்னு சொல்லி?
ஆமா, ரெண்டு பேருமே அகமுடையார் தானே.
சரி.
உங்களுக்கு தெரியாம எப்படி இருந்திருக்கும்? அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் நீங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
ஆனா நீங்களா தான் போய் ஆஜரா ஆகுறீங்க.
ஆமா. ஆமா. இல்ல, அது வந்து பொய் வழக்கு போட்டாங்கன்னு சொல்லி சொல்றாப்லயே.
பொய் வழக்குன்னா அன்னைக்கு அஹ் இயக்கத்துல இருந்து அந்த சங்கத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு குரல் கூட கொடுக்கலையே, இது ஒரு பொய் வழக்கு அப்படின்னு.
ம்.
முதல்ல முதல்ல விஷயம், இந்த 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 அகமுடையார் சமூகத்துக்குன்னு ஒரு கர்வம் இருக்குங்க.
புரியல.
என்னன்னு கேளுங்க, எப்பயுமே யாரையுமே தலைவனா ஏத்துக்கிறவே மாட்டான்.
ம்.
அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த திருமங்கலம் சுற்று வட்டம் தான். உங்களுக்கு மைட்டாம்பட்டி, எனக்கு சவராக்கோட்டை, எல்லாத்துக்குமே அந்த திருமங்கலம் தான் சுற்று வட்டம். அப்படி இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில இரண்டு கட்சிகளோட கூட்டணியில நிக்கிறீங்க. திருமங்கலம் வந்து முழுக்க முழுக்க அகமுடையார் மெஜாரிட்டி. அதுல வந்து இரண்டு சமூக கூட்டணியோட நிக்கிறீங்க.
ம்.
ஒண்ணு வந்து அமமுக, இன்னொன்னு வந்து தேமுதிக. இரண்டு கட்சிகளோட நின்றும் நீங்க கிட்டத்தட்ட ஒரு பதினோ பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பது வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க. ஆனா எந்த கட்சியிலையும் கூட்டணி இல்லாம எங்க அக்கா சாரல்னு ஒரு பொண்ணு நின்னா பதினோராயிரம் வாக்கு.
ம்.
ஓட்டுக்கு காசு கொடுக்கல. அப்ப அந்த தாக்கம் இருக்கும்ல உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லுவாரு, ஒட்டுமொத்த அகமுடையர் சமூகத்துக்கு வந்து நான் தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லுவாரு. இதெல்லாம் நாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலைகள்.
ம்.
இப்ப அவர் செய்யற வேலை பத்து வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலைகள்.
ஆ. ம்.
இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஐயா எழுச்சி ஆசான் வந்து என்ன பண்றாங்க, ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க.
ம்.
அந்த குருபூஜை மலர்ன்னு சொல்லி. அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எந்தெந்த மாவட்டத்துல அகமுடையர்கள் எந்தெந்த பட்டத்துல வாழ்றாங்க அப்படின்றத.
சரி. அப்படிங்களா?
ஓட்ட சஃபாரி காரு, எனக்கு அப்போ ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசு தான் இருக்கும். ஒரு ஓட்ட சஃபாரி காரு, அந்த சஃபாரி கார்ல தமிழ்நாடு முழுக்க போய் கிரவுண்ட் களம் வேலை பார்த்து இந்தந்த மாவட்டத்துல இந்தந்த பட்டத்துல வாழ்றாங்கப்பா.
ம். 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 ம்.
இன்னைக்கு யா-, இன்னைக்கு அதை யார் வேணாலும் கொண்டாடலாம்.
ஆமாமா.
அன்னைக்கு ஆமா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது. அ- அதே மாதிரி இன்னைக்கு வரல, நேத்து பிறந்துட்டு இன்னைக்கு வரல அரசியலுக்கு வந்து அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் முத்துப்பாண்டி வந்திருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அமைப்பு இருக்கையிலேயே வந்து மாநில இளைஞரணி செயலாளரா இருக்காரு.
ம், ம். ம், ம்.
அண்ணனுக்கு ஒரு பேர் வேற கொடுத்திருக்காரு ஐயா வந்து லட்சிய வேந்தன் அப்படின்னு.
லட்சிய வேந்தன். ஆ.
லட்சிய வேந்தன்
முத்துப்பாண்டி அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் புரட்சி வெங்க இப்பதான். அப்ப லட்சிய வேந்தனுக்கு முன்னாடி. ஆ.
எங்க மாமா மைதீன் பேர் வச்சது. ஆனா லட்சிய வேந்தன் அப்படின்றது வந்து எங்க அண்ணன் பேரு ஐயா ராமகிருஷ்ண ஐயா பேர் வச்சது.
ம். ம்.
இது போன்று ஏதாவது அமைப்புகள்ல நீங்க பயணிச்சு வந்தீங்களா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் கிடையாது.
ம்.
உன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒரு சங்கம். ஏன்னா அது நீங்களே ஓப்பனாவே சொல்லியிருக்கீங்க.
சமூக பணியே செய்யலங்கிறீங்க அவரு.
நீ என்ன செஞ்சிருக்கீங்க, செஞ்சிருந்தா அத பட்டியல் நான் இந்த மலை
அதான் குருபூஜைக்கு வராப்ல நூறு கார் நூறு கார்ல வராப்ல குருபூஜைக்கு.
இல்ல, இந்த கல்லூரி கட்டுறதுக்கு நான் வந்து கவர்மெண்ட்ட கேட்டிருக்கேன், அரசாணை வாங்கியிருக்கேன். சிவகங்கையில செலவு வைக்கிறதுக்கு முக்கியமான பிரச்சனை சிவகங்கையில செலவு வைக்கிறதுக்கு. இது வரைக்கும் நீங்க செஞ்ச பணி ஒண்ணுல ஒரு சின்ன சிலை ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வச்சிடறாங்க. நீங்க முத்துப்பட்டியில தான் நிக்கிறீங்க.
ம்.
அன்னைக்கு அடி வாங்கின நிறைய பேர் இருக்கான்.
இருங்க, இருங்க. ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன். அந்த அந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருபதா சரியா எனக்கு நி- நினைவுல.
ஆமா.
அது- அதுதான் பத்தொன்பது நினைக்கிறேன், பத்தொன்பது இருபது நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபது நினைக்கிறேன்.
ஆ.
அந்த சிலை வச்சதுல அந்த இடத்துல காவல்துறை பிரச்சனையாகி செலவு பண்ணாங்கல்ல, அது இருந்த நானும் ஒரு ஆள்.
ஆ. ஆமா.
அந்த இடத்துல இருந்த நானும் ஒரு ஆள். நீங்க இன்னைக்கு ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க, நான் இருப்பேன் அதுல.
ஆ.
அந்த காவல்துறையுடைய இதுல வந்து அது நான் ஒரு ஆள். அந்த இடத்துல நின்றதுல நானும் ஒரு ஆள். அன்னைக்கு அவர் வரல, அவர் வரல. காவல்துறை வந்து அடிச்சு மல்லு கட்டாயி சிலையை ரெண்டு சிலையை வச்சதை உடைச்சு அந்த விளக்கு தூணு கீழே வச்சாங்க.
அதான் வர ஆர்டிஓ.
அந்த தெப்ப குளத்துக்கு ஏத்த மாதிரி தானே சொல்றீங்க?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த குளத்துக்கு ஏத்த மாதிரி அந்த இடத்துல அந்த ஒரு பெண்டு வளையம், அந்த மொக்குல வந்து ஒரு பெரிய விளக்கு தூண் இருக்கும். அந்த இடத்துல வச்சு சட்டத்துக்கு சிலையை வச்சாங்க. அது பிரச்சனை ஆயிடுச்சு. ஆமா ஆமா, அந்த சிலை அந்த இடத்துல அந்த இடத்துல நின்றது நானு.
ஒரு அடி சிலை தான் இருக்கும் அது. அப்படிங்களா?
ம்.
அப்ப அதுல வந்து உள்ள போயிடலாமா?
<laughs> ஆ. போயிடலாம் போயிடலாம்.
அதுல வந்து பலர் வந்து அடி வாங்கியிருக்காங்க. அப்ப நீங்க வந்து கேட்கல. நிறைய பசங்க காயத்தோட லத்தி தழும்போட எல்லாம் வந்தான் காளையார் கோயில்ல. என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி அவரு வந்தாரு, ஒண்ணுமே கேட்கல. இதே அப்ப வந்து மா-, மாற்று சமூகத்துல ஒருத்தவங்க தலைவரா இருக்காங்கன்னா நேரம் கேட்காம இருப்பாங்களா? தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே சிக்கல் இருக்கு. இப்ப ஹைட்ரோ கார்பன் பாதிக்கப்படல, அங்க அகமுடையார் பாதிக்கப்படலையா? மீத்தேன் எடுக்கிற இடத்துல மீத்தேன் எடுக்கிற இடத்துல அகமுடையார் பாதிக்கப்படலையா? எங்க எங்க இன்னைக்கு பெட்ரோல் விலை டீசல் உயர்வுல அகமுடையார் பாதிக்கப்படலையா?
எல்லாம் எல்லாத்துக்கும் பாதிப்பு தான். அப்ப இதெல்லாம் மாத்தி குரல் கொடுக்குற இடத்துலன்னா நம்ம ஒரு பொது நீரோட்ட பாதையில இருக்கணும். அப்பதான் வந்து பொதுவான குரல் கொடுக்க முடியும். இப்ப அவங்களுக்குள்ள வேற எந்த சிக்கல் இல்லைங்க, ஒரே சிக்கலுங்க. இந்த சாதியா நிக்கிற எல்லாருமே அண்ணன் துரைமுருகன் சொல்லுவாரு பாருங்க, மஞ்ச பச்சை கயிறை கட்டிக்கிட்டு பசும்பொன் வாழ்க வாழ்கன்னு கத்துனேன்.
கட்டிக்கிட்டு. ம், ம்.
எனக்கு எங்க அண்ணன் பேச்சை கேட்டோன்னா அன்னைக்கு நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓடியான்ட்டேன்.
ம், ம்.
இப்ப அவனுக்கு அரசியல் செய்ய ஆள் இல்ல.
ம்.
இன்னைக்கும் அது வந்து அவங்கள சொல்லியும் தப்பு இல்ல. பன்னெண்டு வயசு பையன் அண்ணன் சீமானாவுக்கு தான் நான் வாக்கு செலுத்துவேன்றான். திட்டமிட்டு தொடர்ச்சியா தாக்குதல், அதாவது ஒரு ஒருமையிலேயே தாக்கணும் அப்படின்றது ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்னடா இந்த வேலை இவரு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காரு, நம்ம மத்த ரெண்டு பேருக்குமே வந்து பேசணும், இவர்கிட்ட இவர்கிட்டயுமே நம்ம வந்து ஆட்கள்ட்ட எல்லாம் சொல்லி விட்டோம், ஏன் அப்படி பேசுறாரு.
ம்.
ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஆட்சி வரைவு புத்தகம் கொடுத்துருக்கோம். உண்மையிலேயே விமர்சனம் பண்ணணும்னா ஆட்சி வரைவு புத்தகத்தை படிச்சுட்டு விமர்சனம் பண்ண சொல்லுங்க, எவன்ட்டையாவது கதை கேட்டுட்டு வந்து விமர்சனம் பண்ண சொல்லாதீங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நபர்கள்ட்ட, அந்த அமைப்பை சார்ந்தவங்க கிட்ட, சங்கத்தை சார்ந்தவங்க கிட்டயே நம்ம வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். ஆனா இப்ப வரைக்கும் அவரு என்கிட்ட வந்து யாரும் சொல்லல, என்கிட்ட வந்து யாரும் எதுவும் கேட்கல அப்படின்றது வந்து அவரு ஒரு உருட்டுல உருட்டிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் வந்து நிதர் நிதர்சனமான உண்மையும் கூட. அவர் உருட்டுறது ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியுது. ஆஹ் இப்படியே வந்து தொடர்ச்சியா ஏன் குறிப்பா இவரும் அந்த அறக்கழகம் யூடியூப் சேனல்ல உட்கார்ந்து தொடர்ச்சியா இதை வைக்கிறாருன்றது இன்னைக்கு பாக்குற பார்வையாளர்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். நம்ம நமக்கு இதை வஞ்சாதான், ஏன்னா நான் அன்னைக்கே போன வீடியோலயே சொன்ன மாதிரி திட்டுனாதான் சோறுன்ற நிலையில வந்து அந்த சேனல் இருக்குது. அப்ப அதுக்கு அண்ணன் ஒரு உதவி பண்றாரு. இதுவே வந்து இன்னைக்கு ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வந்து ஆஹ் தலைவர். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என் சமூகத்துக்கு அவர் செஞ்ச பணி என்ன? கச்சநத்தம் படுகொலையில இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் ஓரிரு முக்கியமா பெண்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வழக்குல இருக்காங்க. அந்த வழக்கு சம்பந்தமா இன்னைக்கு வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்த கூட நீங்க நகட்டல. அந்த சிறையில உள்ளவன் கூட கதறான், இப்ப வரைக்கும் நீ எனக்கு பேசல, நீ எனக்கான ஒரு அமைப்பான ஆளா இருக்கிற, இப்ப வரைக்கும் நீ என்கிட்ட பேசல, ஆஹ் ஒரு இந்த வழக்குகளை எப்படி நடத்தணும் அப்படின்ற விஷயம் விடயம் கூட உனக்கு தெரியல அப்படின்றது அவனுடைய கோபமா இருக்குது. அதுக்கப்புறம் சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து மொழியெல்லாம் அழியல சார். அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, மொழியெல்லாம் அழியல சார், மொழி அப்படியே தான் சார் இருக்குன்னு இருப்பாரு. மொழியெல்லாம் யாரும் அழிக்க முடியாது சார், இனத்தை யாரும் அழிக்க முடியாது சார்னு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க போனாருன்னு தெரியல இனத்தை அழிக்கையில. இப்ப நாங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு காரணத்துக்காகவும் தான் அரசியலை கையில எடுத்திருக்கோம். ஒரு ஒரு கட்சியாவோ ஒரு சங்கமாவோ இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளருது அப்படின்னா எந்திரிச்சு வந்தது பாத்தீங்கன்னா பிண குவியல்ல இருந்துதான் எந்திரிச்சு வந்ததுன்னு அண்ணே சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்புகளுக்குமே ஒவ்வொரு நோக்கம் இருக்கும், ஒவ்வொரு திட்டம் இருந்திருக்கும். அமைப்பு கட்டையில அமைப்புல இருந்து எந்திரிச்சு வரையில. ஆனா இவருக்கான நோக்கமோ திட்டமோ எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா தன்னை வந்து அச்சுறுத்தையில ஒரு சங்கமா நம்ம நிக்கணும், அதுவும் குறிப்பா சாதிய சங்கமா நிக்கணும் அப்படின்ற ஒரு இதுனாலதான் மருது சேனைன்ற அமைப்பு ஆரம்பிச்சது. நல்லா பாத்தீங்கன்னா உணர் உணர்வு பூர்வமா இருக்கிறவங்க கூட யாரும் அங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் அது வந்து உணர்வு அகமுடையருக்கான சங்கம் இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா அகமுடையருக்கான சங்கமா இருந்தா இரண்டு உயிர்களை வந்து காவ கொடுத்திருக்காது அந்த சங்கம். எப்பா நீ ரெண்டு பேருமே வாப்பா உட்காந்து பேசுப்பா, சரி இதை நீ இந்த வட்டம் நீ எடுத்துக்க, இந்த வட்டம் நீ எடுத்துக்க அப்படின்ற ஒரு ஒரு அந்த போக்குல போயிருக்கும். ஆனா இவர் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு பக்கமே நின்னுக்கிட்டு இறந்தவனும் அகமுடையாரு, இப்ப இறந்த அவங்க கட்சியில இருக்க அண்ணன் அவரும் அகமுடையாரு, இரண்டு பேருமே. ஏன்னா ஒரே சமூகத்துக்கான இழப்பு. அப்ப தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா இன்னி போற போக்குல இது மாதிரி சாதிய சங்கங்களுக்கு வீட்லயே விட மாட்டான், டேய் நீ போகாத.
ம்.
இப்ப இன்னைக்குமே என்கிட்ட ஒரு பையன் அண்ணே மருது சேனைக்கு போனா சாவு உறுதி அப்படின்றான்.
ம்.
ஏன்டா அப்படி சொல்றான்?
அப்படியா?
மருது சேனைக்கு போனா சாவு உறுதி. இன்னைக்கு நிறைய நிறைய அது நல்ல வழக்குகளுக்கு நீ வந்து போராடி கூட்டிட்டு போலாம். இது வரைக்கும் எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுத்தது இல்ல. சிவகங்கையில சிலை வேண்டும்னு ஏதாவது ஒரு போராட்டம், மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு போராட்டம் இல்ல, தான் சொந்த சாதியிலேயே இட ஒதுக்கீட்டுக்கு எத்தனை சமூகம் இன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்கு போராடுது.
ம்.
கேட்டா இப்ப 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 ஒண்ணு சொல்றாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல வந்து எங்களை சேர்க்கணும். நாங்க எல்லாருமே தனி இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்க காலத்துல எங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல்ல சேர்க்கணும்.
ம்.
அப்ப இது என்ன மாதிரியான மனநிலைன்னு பாருங்க. நான் எனக்கு எவ்வளவு விழுக்காடு இருக்கணும் அந்த விழுக்காடை எனக்கு கொடுன்னு நான் கேட்கிறேன். இப்ப வந்து எனக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்க, எனக்கு ஒரு எட்டு கொடு, இல்ல ஏழு கொடு, சென்சஸ் கணக்கெடு அப்படின்றது அப்படின்றது எங்களுடைய எங்களுடைய வாதமா இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சாதிகளுடைய வாதமே அதுதான்.
குடிபார் கணக்கு வந்துருச்சு. ம்.
யார் யார் எவ்வளவு இருக்கோமோ அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி விழுக்காடுல இடஒதுக்கீட்டை பிரிச்சு கொடு அப்படின்னு கேட்கிறான். அதை விட்டுட்டு இப்ப பாருங்க, திடீர்னு என்னைய கொண்டு போய் எம்பிசில சேருங்க. அதே மாதிரி அண்ணன் வந்து சொல்லியிருப்பாரு, அதெல்லாம் மொழியெல்லாம் எங்கேயுமே அழியலைன்னு இருப்பாரு. இன்னைக்கு அவங்க ஊர் மைட்டாம்பட்டியில உட்கார்ந்துருக்க கிளவிட்ட கேட்டோம்னா ஐநூறு ஆங்கில வார்த்தை பேசும். எப்பா பேங்க் போகணும்ப்பா, பஸ் வரலையாப்பா, அப்ப அதெல்லாம் மொழி சிதைவு இல்லையா?
ம்.
அப்ப அதுக்கு பேர் என்ன?
<laughs>
இவ்வளவு நாள் வந்து நீங்களும் பேசிக்கிட்டே இருந்தீங்க, நாங்களும் கடந்து போறோம் அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க பெருசா மதிக்கக்கூடிய madurai யில உள்ள நபர்கள் எல்லாருமே பெருசா மதிப்பாங்க எங்க ஐயா நல்ல கண்ணு சேர்வை அவங்கள. அவங்க குடும்பத்துல பொண்ணு கொடுத்துருக்கீங்க, அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்ப வரைக்குமே நாங்க கடந்து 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 போய்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா நாங்க வந்து இப்ப புதிதா அரசியலுக்கு வரல. இப்ப நீங்களுமே இன்னைக்கு ஒரு தலைவரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஆஹ் எங்களுடைய அஜெண்டா இது அப்படின்றீங்க. நாங்க வந்து யாரையும் வெளியே போன்னு சொல்ல மாட்டோம், நாங்க யாரையும் வெளியே போன்னுலாம் சொல்லல. வந்தாரே வாழ வைப்போம், இனி எம் சொந்தவரே ஆள வைப்போன்றோம். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் போய் நாங்க அண்ணன் கரத்தை வலுப்படுத்துறோம்.
ம்.
தேர்தல் நேரத்துல சீட்டுக்கோ நோட்டுக்கோ போகல. நாங்க முதல்ல ஆரம்பிக்கையில மருது சேனை அப்படின்ற ஒரு சங்கம் ஆரம்பிக்கையில அகமுடையாருக்கு பிரதிநிதித்துவம் இல்ல அப்படின்றது அவங்களுடைய முழுக்க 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 வாதமாவே இருந்துச்சு. அதுக்காக தான் அமைப்பு கட்டினது, அதுக்காக தான் ஆள் சேர்ந்தது.
ம்.
காலப்போக்குல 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 மாறையில என்ன ஆகுதுன்னா, நீ யாரோட போய் நிக்க போற? இப்ப நாங்க மருது அமைப்பு இருக்கோம்.
ம்.
நாங்க வந்து முதல் கேட்ட கேள்வியே அமைப்பு கட்டுறோம். அமைப்பு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாரோட போய் நிக்கணும்?
ம்.
ஏன்னா ஒரு சாதிய சங்கத்தால வந்து பாத்தீங்கன்னா அந்த சாதியினுடைய வாக்கு தான் விழுமே தவிர மாற்று சமூகத்தினுடைய வாக்கு இது வரைக்கும் விழுந்து பெரிதாக.
விழுகாது.
அப்ப வந்து இதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா ஒண்ணு நின்னா திமுக பின்னாடி நிக்கணும், இல்ல காங்கிரஸ் பின்னாடி நிக்கணும், இல்ல பாரதிய ஜனதா பின்னாடி நிக்கணும், இல்ல ஏடிஎம்கே பின்னாடி நிக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த திராவிட கட்சியும் தேசிய கட்சியும் மாற்றுக்கு ஒரு ஆள் நமக்கு வேணும்.
ம்.
ஏன்னா அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இப்படிதான் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்ப மாற்றா
இல்ல இதுவரைக்கும் சொல்றாங்க.
ஒரு நிமிஷம். இது வரைக்கும் சொல்றாங்களே, இது மாதிரி அகமுடையர்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
விமர்சனம் அவரே வைக்கிறாப்ல, aadhi naarayanan அவர்களே வைக்கிறாப்ல. ஆனா யாரும் அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுக்கலங்கிறத சொல்லணும்ல. இது இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்டது ரெண்டு கட்சிகள் தான், திமுக அதிமுக.
உண்மை. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுக இது வரைக்கும் என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கு? மாவட்ட செயலாளர் இல்ல. இரண்டாயிரத்தி பதினாறுல இடைத்தேர்தல் நடக்குது. இடைத்தேர்தலுக்கு அன்னைக்கு கத்துறோம், மீண்டும் மீண்டும் இவரா மீண்டும் அவரான்னு. இந்த சமூகத்தினுடைய வேட்பாளரை மட்டும் தான் குறிப்பிட்டு இதே திருப்பரங்குன்ற தொகுதியில போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஏன் நாங்க கத்துறோம்? அதனுடைய வெளிப்பாடுதான் பாத்தீங்கன்னா மருத்துவருக்கான ஆஹ் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் சீட்டு கிடைச்சது இடைத்தேர்தலுக்கு.
ம். ம், ம்.
அவர் நின்று இரண்டாவது முறை தான் வெல்றாரு.
ம்.
அப்ப தொடர்ச்சியா இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு. இதை போய் யார்கிட்ட கேட்கணும்ன்றது தெரியணும்.
ம், ம்.
திமுக கிட்ட கேட்கணும், அண்ணா திமுக கிட்ட கேட்கணும். ஏன் எனக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கல, ஏன் எனக்கு வந்து ஆஹ் ஒன்றியம் கொடுக்கல, பகுதி ஏன் கொடுக்கல, இதெல்லாம் நீ கேட்க வேண்டிய இடம் வந்து திமுக அண்ணா திமுக. அதை விட்டுட்டு நீங்களே சொல்றீங்க பத்து இடம் கூட இன்னும் வெல்லல நாம் தமிழர் கட்சி. அப்ப அவரோட போட்டி போடுறது வந்து என்ன மாதிரியான மனநிலைன்னு நேயர்களே பாத்துக்கோங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான இந்த சமூகத்துக்கு ஆஹ் எப்பயுமே அண்ணன் வந்து ஒரு விழுக்காடு படிதான் வந்து இடஒதுக்கீடா இருக்கட்டும், தேர்தல் சீட்டா இருக்கட்டும், எல்லாமே ஒரு விழுக்காடு படி தான் தருவாங்க.
ம்.
எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க, சமூகத்துக்குமே கொடுப்பாங்க.
அனைத்து அனைத்து சமூகங்களுக்கும். ம்.
இது வரைக்குமே பாத்தீங்கன்னா ஆஹ் வண்ணார் சமூகத்துக்கெல்லாம் யாரும் சீட்டு கொடுத்தது இல்ல. திமுக அண்ணா திமுகலயே பெரிதா ஆஹ் போன முறை இஸ்லாமியர்களை முழுமா புறக்கணிச்சிட்டாங்க.
ஆமா.
ஆனா நம்ம ஏழு இஸ்லாமியர்களுக்கு சீட்டு கொடுத்திருந்தோம்.
ஆமா.
இந்த மாதிரியான தொடர்ச்சியா வந்து இதை யார்கிட்ட கேட்கணும் அப்படின்ற ஒரு விதியே இல்லாம இந்த தூங்கி எந்திரிச்சோனே அப்பா நீ சீமான திட்டணும்பா, என்ன டாபிக் பேசலாம், எப்பா நீ
இல்ல என்ன நோக்கமா இருக்கும் உங்களுக்கு? என்ன நோக்கமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னங்க
நாம் தமிழர் விமர்சிக்கிறதுக்கான நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க மரு மருதுசேனைக்கு?
என்ன என்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குது.
ம்.
அவங்களுடைய கட்சி முக்கிய பொறுப்புல மாநில பொறுப்புல உள்ள ஒருத்தவர் ஆம்பலூர் எழில் ராவணன் அப்படின்னு வேலூர் மாவட்டத்துல இருக்காரு. அவர் வந்து முன்னாடி நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாரு. ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, கருத்து வேறுபாடுக்கு என்ன காரணம்ன்றது நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா கட்சியில யாரையுமே பாரா ஒரு தேர்தல் முடிஞ்சோடனே தூக்குறாங்கன்னா என்ன காரணம்ன்றது மக்களுக்கும் தெரியும், இல்ல அவங்க அவர்கிட்டயும் கேட்டு விசாரிங்க.
ம்.
அவர் என்ன பண்றாரு, தொடர்ச்சியா வந்து இப்படி அண்ணே நம்ம வைவோம்னே, நம்ம வஞ்சோம்னா பெரிய ஆள் ஆயிரலாம்னே, ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு போயிடலானே, நாம் தமிழர் வெர்சஸ் மருது சேனைனே, இப்படி ஒரு களத்தை கொண்டு வந்துடலாம்.
ஆமா. ம். <laughs>
அந்த ஆடியோ இருக்கு, அந்த ஆடியோ வேணா உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன், அதை போடுங்க. நாம் தமிழர் வெர்சஸ் ஆமா, இது இதுக்கு வந்து ஒரே பதில் தான் அண்ணனை மாதிரி.
அப்படிங்களா? சரி போட்டுருவோம். ம்.
எங்களை எதுக்குறவன் எல்லாம் எதிரி கிடையாது, நாங்க யாரை எதுக்குறோமோ
நாங்க யாரை எதிர்க்கிறோமோ அவன் தான் எங்க எதிரி. ஆ.
சும்மா நண்டு சுண்டு இது பூரா எதிரி கிடையாது. எப்பா நீ போய் இவர் பக்கத்துல வந்துட்டோம்னா நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம், இவரை வந்துட்டோம்னா நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம். ஒருபோது வந்து அப்படிலாம் நீ கனவுல கூட முடியாது, வாய்ப்பு இல்லை ராஜா.
இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு பொன்னான கருத்தை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.